اسلام علیکم السلام علیکم السلام علیکم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ یہ اللہ اللہ جلل شان و تعالی ورون کے وردان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر بلکیدو

இந்த மண்ணுக்கு வழங்கப்பட்ட மார்க்கமான சத்திய இஸ்லாம் நடுநிலையான மார்க்கம் சமநிலையான மார்க்கம் எந்த விஷயத்திலும் வரம்பி மீறி விடாமல் மிகவும் தாழ்ந்து இறங்கியும் போய்விடாமல் நடுநிலை காக்கிற மார்க்கம் அல் குரானில் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு உம்மத்தை வசதா இது ஒரு நடுநிலை சமுதாயம் சமநிலை சமுதாயம் என்று அல்லாஹ் இந்த உமத்திற்கு பெயர் வைக்கிறார் இந்த மார்க்கத்திற்கு தீனுள் என்று ஒரு பெயர் உண்டு இந்த மார்க்கம் நடுநிலையான மார்க்கம் எல்லாவற்றிலும் நடுநிலை என்கிற போது குறிப்பாக செலவு செய்வதில் நடுநிலை வேண்டும் என்று குரானும் ஹதீஸும் சொல்லித் தருகிறது நல்லடியார்களை குறித்து ரஹ்மானுடைய நேசர்களை குறித்து பேசுகிற திருக்குறானுடைய வசனம் ஒன்று இப்படி சொல்கிறது அவர்கள் செலவு செய்தால் விரயமாக செலவு செய்யவும் மாட்டார்கள் கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டார்கள் இந்த இரண்டிற்கும் இடையில் அவர்களின் செலவு நடுநிலையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் லம் யூ சினிபு வடம் யூத்தூர் ஒருவேளை அப்படி வரம்பு மீறி செலவு செய்தால் அவர்களை ஷைத்தாரின் சகோதரர்கள் என்று குரான் சொல்லுகிறது இன்னல் முபதிரி நகார்முல் குவா நட்ஷயாத்தின் நிச்சயமாக வரம்பு மீறி மீன் செய்பவர்கள் ஷைத்தாரிகளுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் குறித்து தருகிறார் குறிப்பாக மறுமை விசாரணைகளில் பொருளாதாரம் குறித்த கேள்விகள் இரண்டு பொருளை அவன் எப்படி சம்பாதித்தான் என்பது ஒரு கேள்வி அந்த பொருளை அவன் எப்படி செலவழித்தான் எதிலே செலவழித்தான் என்பது இரண்டாவது கேள்வி சம்பாதிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும் சம்பாதிக்க பொருளை செலவழிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும் இந்த ரெண்டு கேள்விக்கு விடை சொன்னால்தான் சுவனம் என்கிறது இஸ்லாம் செலவழிப்பதிலே நடுநிலை வேண்டும் மீன் கூடாது என்று வருகிற போது மிக முக்கியமாக நாம் அதில் இன்றைக்கு கவனிக்க வேண்டியது திருமண செலவுகள் காரணம் ஆடம்பர திருமணங்கள் அதிகமாகி அது ஒரு பகட்டாகவும் பெருமையாகவும் காட்டப்படுகிற சூழலில் இந்த சிந்தனை இன்றைக்கு தேவையானது இஸ்லாமிய திருமணங்களை ஒரு பக்கம் யோசித்து பார்க்க இந்த மார்க்கத்தின் எளிமையை சிந்தித்து பார்க்க இறைவன் சட்டங்களை நமக்கு வகுத்தளித்திருக்கிறான் என்பதையெல்லாம் இஸ்லாத்தினுடைய திருமணம் நான்கு அம்சங்கள் தான் மொத்தமாக நாலு நடந்து விட்டால் திருமணம் முடிந்துவிட்டது அந்த நாலுமே எளிமையானது ஒண்ணு மன மகனால் முடிந்த அளவு தரப்படுகிற மகர்தொகை முடிந்த அளவு தரப்படுகிற தொகை இரண்டாவது ஈஜாப் என்று சொல்லுவார்கள் என் பெண்ணை மனமுடித்து தருகிறேன் என்று சொல்லுகிற பெண் தரப்பு ஆட்களினுடைய சொல் மூன்றாவது மாப்பிள்ளை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற கபூல் நான்காவது மாப்பிள்ளையின் சார்பாக தரப்படுகிற ஒரு சிறிய விருந்து நாளோடு இஸ்லாமிய திருமணம் முடிவடைந்து இந்த நான்குக்கு அப்பால் நாம சேர்த்து வைத்திருக்கிற ஒரு நாற்பது இதுவெல்லாம் மார்க்கம் சொல்லவில்லை நாம வைத்திருக்கிறோம் நான்கு தான் திருமணம் நான்கிலே மூன்று மாப்பிள்ளைக்கான வேலை மகர் தருவது அவன் வேலை வலிமா தருவது அவன் வேலை கபில்து நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுவது அவன் வேலை சரி பெண் தரப்பினுடைய உறவினர்கள் அல்லது பெண்ணை பெற்றவன் வேலை ஒன்னே ஒன்று எனது மகளை உன்னிடம் மகர் கொண்டு நான் உனக்கு திருமணம் செய்து தந்தேன் என்று சொல்லுவதை தவிர பெண்ணின் தந்தைக்கோ சகோதரர்களுக்கோ வேறு எந்த வேலையும் இல்லை இந்த நான்கு அம்சங்களோடு இஸ்லாமிய திருமணம் முடிவடைந்து விடுகிறது ஆனால் இந்த நாளோடு சேர்த்து இன்றைக்கு நாம் நாலாயிரம் ஆக்கி வைத்திருக்கிறோம் எல்லாவற்றிலும் செலவுகள் ஒருவன் திருமணம் செய்து முடிப்பதற்குள்ளாக மறுபழைப்புக்கு போய்விடுகிறார் பெருமன செல்லல்லா நீங்கள் செல்லம் சொல்லுவார்கள் ஐசாரதி எல்லாம் பண்காரிக்கிற கபிமொழி நிக்காகலேயே ஆக பரக்கத்தான நிக்காகு எது தெரியுமா செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணம் அவன் பணக்காரனாக இருக்கலாம் பணக்காரனாக இருப்பவன் எளிமையாக திருமணம் செய்வதுதான் பெருமை ஒரு ஏழை எளிமையாக திருமணம் செய்கிறான் அவனால் அவ்வளவுதான் முடியும் எளிமையாக திருமணம் செய்ய வேண்டும் பறக்கத்தான திருமணம் என்பது செலவு குறைந்து நடத்தப்படுகிற திருமணம் என்றார்கள் நாம் எல்லாரும் மனு அல்லாஹ் அல்லா பறக்கத்து செய்யட்டும் என்று துவா செய்கிறோம் கேட்கிற இடத்தில் நாயகம் சொல்லுகிறார்கள் நிக்காகவில் பரக்கத்து எது தெரியுமா செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணமாக இருக்கவன் பொதுவாக எல்லா நிக்காகுவிலையும் ஓதப்படக்கூடிய குத்துபா நீங்கள் கேட்டிருப்பீர்கள் குத்துபாவில் ஒரு ஆயத்து பெரும்பாலும் ஓதுவார்கள் அயாமாவின் உங்கள கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்ற வசனம் அந்த வசனத்துல இந்த வார்த்தை வருது இயக்கு நூ புகாரா யுபினிகி மின் பதலி கல்யாணம் முடிக்கிறதுக்கு கல்யாணம் முடிச்சு வைங்க ஒருவேளை அவர்கள் ஏழைகளாக இருந்தால் திருமணத்தின் பறக்கத்தால் அல்லாஹு பணக்காரன் அழைக்கி விடுவான் குரண்டாயி இயக்கு நூ புகாரா அவர்கள் ஃபகீராக இருந்தால் முதலாகும் என்பது அல்லாஹு தன் அருளால் நிகாஹுடையால் அல்லாஹ் பணக்காரனாகி விடுவான் இன்னைக்கு நடைமுறை இந்த ஆயத்திற்கு நேர் மாற்றம் பணக்காரனாக இருப்பவன் ஏழையாகி விடுவார் இஸ்லாமிய திருமணத்தின்படி ஏழைகள் செல்வம் பெற வேண்டும் ஆனால் இன்றைக்கு நாம் உருவாக்கி வைத்திருக்கிற திருமண கட்டமைப்புகளின்படி பணக்காரனாக இருப்பவன் எல்லாம் போய் போய்விடுவான் மார்க்கம் லகுவான் செல்லாலே செல்ல முடிய வார்த்தை அத்தீனு மார்க்கம் லகுவானது லகுவாக்குங்கள் சிரமப்படுத்தாதீர்கள் லகுவாக்கு வேண்டும் என்பது நமக்கு உத்தரவை உத்தரவு சிரமப்படுத்த கூடாது ஆனால் இன்றைக்கு அந்த சிரமணத்தை சிரமத்தை திருமணங்களின் மூலமாக நாம் பெற்றிருக்கிறோம் அது நாமாக வழித்து போட்டுக்கொண்ட தலையிலே நாம வாரித்தழித்து கொண்ட வீண் பல வீடுகளில் நிஷ்பத் என்கிற நிச்சயதார்த்தமே திருமணத்தினுடைய ரேஞ்சுக்கு இருக்கிறது சில திருமணத்தினுடைய நிச்சயதார்த்தங்களில் பல ஏழைகளின் திருமணங்கள் நடந்துவிடும் நிச்சயதார்த்தம் என்பது தனியாக ஒன்று வைத்து அதற்கு இடம் பிடித்து மண்டபம் பிடித்து விருந்து போட்டு அப்போதே மாப்பிள்ளை பெண்ணை மேடையில் ஏற்றி இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை இந்த மார்க்கத்தில் எந்த இடமும் சொல்லவில்லை இன்றைக்கு அப்படி ஆகிவிட்டது நிச்சயதர்த்தம் ஒரு காலத்தில் பள்ளிவாசலில் திருமணம் நடக்கும் வீட்டுக்கு வெளியில பந்தல் போடுவார்கள் அங்கேயே அமர்த்து எல்லாம் முடித்து விடுவார்கள் என்கிற எல்லாம் கடந்து போய் இன்றைக்கு பிரம்மாண்டமாக நடைபெறுகிற திருமணங்களில் அழகுபடுத்திக் கொள்ளுகிற மணமக்களுடைய பியூட்டி பார்லரும் மண்டபங்களுடைய டெக்கரேஷனும் மண்டபத்தில் நுழைஞ்சதில இருந்து சாப்பிட்டு வெளியே வர்ற வரையும் அதிர் இப்படிப்பட்ட செலவுகளை எல்லாம் எடுத்து கொடுத்து கழித்து பார்க்கிற போது இருப்பதை எல்லாம் இழந்து ஓட்டாண்டி ஆகிவிடக்கூடிய அபாயம் இன்றைய திருமருங்களிலே இருக்கிறது அதிலும் கடனை வாங்கி அதை செய்து முடிக்கிற நடுத்தர வர்க்கம் நிறைய பணக்காரன் அள்ளி கொடுத்து விடுவான் இறைத்து விடுவான் ஏழைகளும் நடுத்தர நாலு பேர் செய்வது போன்று நாமும் திருமணம் செய்ய வேண்டும் என்று முயற்சிக்கிற போது ஏற்படுகிற அபாரமான சுமைகள் இவைகள் எல்லாம் கடன்கள் அவசியத்திற்கு மட்டும் வாங்க சொல்லுகிறது சரியது அவசியம் வாழ்வாதாரம் அவனால் வாழ்க்கை நடத்த வழியில்லை என்கிற போது நீ அடுத்த வருடம் கடன் வாங்கலாம் கடன் வாங்குவதற்கு கூட வரையறைகள் உண்டு நிபந்தனைகள் உண்டு ஆனால் இன்றைக்கு ஜரூரியாத்துகள் என்று சொல்லக்கூடிய அவசிய தேவைகளை தாண்டி அல்லவா நாம் வாங்கி திருமணங்களை நடத்து வரும் இப்போல்ல எல்லா பத்திரிகையிலையும் பிரிண்ட்ல அது போடுறாங்க மனமக்களை வாழ்த்தும் துவா வாரக்கல்லா உலக ஒவ்வாறு காலிக்க அஜமா பயனுக்குமா பி கயிர் அப்படின்னு போடுறாங்க இந்த துவா முதன் முதலாக பெருமாள் செல்லல்லா உலக எல்லாம் மன மக்களுக்கு செய்வாயாக என்று எந்த கல்யாணத்திற்கு துவா செய்தார்கள் என்று நீங்கள் குறிப்புகள் தேடினால் அப்து ரஹ் அல்லா ஆக பெரிய செல்வந்தர் தனவந்தர் ரஹவானுடைய பூமியில் இருக்கிற வியாபாரிகளின் ஒரு வியாபாரி என்று அல்லாகவின் வியாபாரி என்று அடையாளம் சூட்டப்பட்டவர் இவர் போன்று எல்லாரிடமும் செல்வம் இருந்து இவர் போன்று எல்லாரும் செலவழிக்க ஆரம்பித்தால் உம்மத்திற்கு ஏழ்மை வராது என்ற அளவுக்கு பயங்கரமான பலக்காரர் பதினாதின கல்யாணம் நடக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்தவருடைய சட்டைக்காரரில் புதுமா பிள்ளைகள் வைத்துக் கொள்ளுகிற அந்த மஞ்சள் பூசிய கரையை பார்த்துவிட்டு உங்களுக்கு என்ன கல்யாணம் நடந்து விட்டதா என்று கேட்கிற பெருமானாரின் கேள்வி நமக்கு நிறைய விஷயத்தை சொல்லுகிறது என்ன தெரியுமா நெருக்கமானவர் அப்து ரஹ்மான் நெருக்கமானவர் மட்டுமல்ல இவருக்கு என்று அடைமொழி கூறப்பட்ட முபஷரா என்ற பத்து பேரில் அவர் ஒருவர் சுவனம் உறுதி செய்யப்பட்ட சஹாபி நெருக்கமான சஹாபி எப்போதும் பெருமானாரோடு அன்போடு அளவலாவுகிற சஹாபி அவருக்கு அந்த ஊர்ல கல்யாணம் நடந்தது நாயகத்துக்கு தெரியல என்கிற அளவுக்கு எளிமையாக நடந்திருக்கிறது மதீனா அன்றைக்கு பெரிய சிட்டி அல்ல ஒரு ஆறு அல்லது ஏழு தெருக்கள் மட்டும்தான் உடைய காலத்தில் மதீனா அந்த மதீனாவில் ஒரு திருமணம் நடந்து அது ரசூலுல்லாவுக்கு தெரியாமல் சட்டையின் கரையை பார்த்து நீ நீண்ட பொதுமாப்பிளையா கல்யாணமாகிவிட்டதா என்று கேட்க அவர் ஆம் என்கிறார் என்ன மகர் கொடுத்தாய் ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு உள்ள தங்க கட்டியை நான் மகராக கொடுத்தேன் அவர் நினைத்தால் ஒரு ஒட்டக அளவுக்கு மகர் கொடுக்க முடியும் தங்கத்தை ஆனால் சமுதாயத்திலே மகர் வேளையும் ஏறி போகக்கூடாது போன போல வரதட்சணையும் வந்துவிடக்கூடாது அப்போ ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு கொடுத்தேன் அப்படியா திருமணம் முடிந்ததா பரக் அல்லாஹ் அல்லாஹ் உனக்கு வரக்கத்து செய்வானாக என்று சொல்லிவிட்டு அவளின் நீ ஒரு ஆடாவது வலிமா கொடுப்பா என்று வலிமா விருந்து வைக்க சொல்லி பெருமானார் சல்லாஹி செல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி முஸ்லீம் எல்லாவற்றிலும் இருக்கிறது இங்கே இன்னொன்னும் கவனிக்க வேண்டும் இதே ஊர்ல இருந்திருக்கிற நீ மாப்பிள்ளையாயிருக்க எனக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிருக்க என்னை கூப்பிடாம ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் எல்லாம் எதுவும் செய்யவில்லை எளிமையாக நடந்திருக்கிறது அமைதியாக நடந்திருக்கிறது இதற்கு மதீனாவிலேயே அவர்களை விட பணக்காரன் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு பெரிய லேண்ட் லேண்ட்லார்ட் பெரிய பணக்காரர் செல்வந்தர் அவர் தன்னுடைய திருமணத்தை இவ்வளவு லகுவாக நடத்தி இருக்கிறார் என்பதுதான் இஸ்லாம் காட்டுகிற எளிமை திருமணம் யார் நான் பெண மக்களுக்கு பறக்கத்தை கூடும் கேட்க வேண்டியதுதான் எப்ப தெரியுமா வரக்கத்து வரும் வாசல்கள் திறந்திருக்க வேண்டும் வராமல் தடையோ அதையெல்லாம் நம்முடைய திருமணங்கள் வரும் அடைத்து விடுவது அதிர்வெட்டும் முழங்க கச்சேரி நடந்துகிற இடத்தில் எந்த வழக்குகள் வர முடியும் எந்த ரகமத்து இறங்க முடியும் ஆண்களும் பெண்களும் ஒன்றாய் வருதாக்கள் இல்லாமல் கலந்துரவாடுகிற இடத்தில் எந்த ரகமத்து இறங்க முடியும் பறக்கத்து வருவதற்கான வாசல்கள் அடைபெற்றிருக்கிறது மறுபக்கம் எதுவெல்லாம் கூடாதோ அந்த செயல்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறோம் எப்படி அல்லாஹனுடைய பறக்கத்து என்பது அங்கு வந்து சேரும் திருமணங்களில் எளிமை என்பது இந்த உலகத்தில் பெருமானார் சல்லல்லா பழைய செல்லம் காட்டி தந்த உயர்ந்த வழிமுறை நடுநிலையான மார்க்கத்தினுடைய திருமண செலவு என்பது நடுநிலை கூட இல்லை ஆக எளிமையானது ஒருவர் உணவு இருவருக்கு போதும் சிக்கனத்தை சொல்லித்தரும் நபிகளாரின் வார்த்தை ஒருவரின் உணவு இருவருக்கு போதும் வீட்டின் படுக்கைகள் அறைகள் ஆண்களுக்கென்று இருக்கட்டும் அறை பெண்களுக்கென்று கூட இருக்கட்டும் அறை வந்த விருந்தாளிகள் தங்குவதற்கென்று இருக்கட்டும் ஒரு அறை நான்காவது அறை சைத்தானுக்கு என்றார்கள் நம்பி சொல்லு செய்யப்படுகிற எந்த செலவானாலும் அது வீடோ வாசலோ விருந்தோ எதுவானாலும் கண்டிக்கிறார்கள் பாயிலிருந்து படுத்துறங்கி எழுகிற போது முதுகிலே பாயினுடைய கோரை பாயினுடைய ஆச்சு அல்லாவின் தூதரே ரோம் நாட்ட அரசர்களும் பாரசீக அரசர்களும் அரசை வழங்குவதில்லை அவர்களுக்கெல்லாம் நீங்கள் இப்படி முதுகிலே அச்சு பதிய படுத்திருக்கிறீர்களே என்றெல்லாம் கேட்டபோது உமர் உமரோ அன்பவர்கள் கேட்டார்கள் அமர வைத்து அல்லாஹ் அழகிய செல்லும் இந்த எளிமையின் மாண்பை விளக்க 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 ஒரு கட்டத்தில் உமர் சொன்னார்கள் அல்லாவின் தோதரை என்ன மன்னிச்சுங்க கோரைப்பாயில் நீங்கள் ஏன் படுக்க வேண்டும் என்று கேட்டவர் மன்னிப்பு கேட்டுவிட்டு திரும்ப போய்விட்டார் என்பதுதான் எளிமையின் ஏந்தலாய் இந்த உலகத்தில் எளிமையை சொல்லிக் கொடுத்த ரவி செல்லாதி செல்லம் அவர்கள் கற்றுத்தல் உலகத்தில் ஆக உயர்ந்த ஈருலகத்தினுடைய தலைவர் தங்களின் மகள் திருமணம் எப்படி நடத்தினார்கள் ஒரு நாள் சபை அதிருதிகல்லாகும் அன்பு இருக்கிற சபை கேட்டார்கள் அழைவம் செல்லாதி செல்லம் அலி ஒரு வகையில் தனது தம்பி முறை வேண்டும் ஒரு வகையில் தங்களுடைய செச்சா மகன் சொல்ல போனால் சரியத்தின்படி அன்றைக்கு முறை மாப்பில்லை அலிரதியாக வண்குவை கேட்டார்கள் அணி பாத்திமாவை மனு முடிக்க விரும்புகிறீர்களா அலிரதியாக ஒன்று சொன்னார்கள் விருப்பம் இருக்கிறது ஆனால் மகர் கொடுக்க என்னிடம் ஒன்றும் இல்லை நான் திருமணத்தில் எளிமைக்காக சொல்லுகிறேன் சபையிலேயே கேட்டார்கள் உங்கள்ட ஒரு கவசம் இருக்குமே போர்க்களங்களில் நீங்கள் அணிகிற கவசம் அது என்னாச்சு அது உடைந்து போய் கிடக்கிறது உடைந்தாலும் பரவாயில்லை அதை எடுத்து வாருங்கள் அதிருதிகல்லாகத்தால அன்பு உடைந்து போன கவசத்தை கவச சட்டையை எடுத்து கொண்டு வருகிறார்கள் சபையிலே இது விற்பனைக்கு ஏலம் விடப்படுகிறது இதை வைத்துத்தான் அவர் மனம் முடிக்கப் போகிறார் என்று தெரிந்த இஸ்லாத்தினுடைய ஆகப்பெரிய தயான பெருந்துகளை உஸ்மான் ரத்தி அல்ல நானூத்தி எண்பது திருகங்கள் வரலாறு பதிவாக இருக்கிறது காசு கொடுத்து அதை வாங்கினார்கள் அது நாற்பத்தி எட்டு திருகத்துக்கு போனாவே பெருசு நானூத்தி எண்பது திருகங்கள் கொடுத்து வாங்கினார்கள் பணமும் கொடுத்தார்கள் கொடுத்து முடிச்ச உடனே மீண்டும் உருக்கு சட்டையை கையில கொடுத்து இது என்னுடைய அன்பளிப்பு என்றார்கள் காசையும் அதற்கு கொடுத்து மீட்டும் அந்த கவசத்தையும் கொடுத்து எனது அன்பளிப்பு என்றார்கள் அறுதியல்லாஹுவான்கு சபையில் வந்து ரசூலுல்லாஹ் கையில் கவசத்தை உடைத்து போன கவசத்தை சட்டையை கொடுத்தார்கள் செல்லல்லாஹுவா அனிங்க வசல்லம் அவர்கள் ஒரஃப எதை ஃபகா லஹாதா மஹ்ரூ ஃபாத்திமா கையில் அந்த கவசத்தை வைத்துக்கொண்டு சபையில் உயர்த்தி காட்டி இது எனது மகள் ஃபாத்திமாவுக்கு மகர் நான் ஏற்றுக்கொண்டேன் எதை மகராக உடனடியாக காசு கையில் இருந்தது அல்லவா அனுசரதிகளாக அம்மாவை கூட்டிகிட்டு வர சொன்னார் ரிகல்லாக பெண்களிலே நிர்வாக பொறுப்பில் ரொம்ப தகுதியான பெண்மணி நேர்த்தியாக ஒரு காரியத்தை நடத்துவதிலும் நிர்வகிப்பதிலும் தேர்ந்தவர்கள் அந்த அம்மாட்ட உஸ்மான் ரதிகல்லாக கொடுத்த நானூத்தி எண்பது திருகத்தை கையில கொடுத்து பாத்திமா கல்யாணத்துக்கு தேவையானதை வாங்கு என்று சொன்னார்கள் அந்தம்மா போய் ஒரு தலையலை ஒரு பானை ஒரு திருகை ஒரு பாசி மாலை இதையெல்லாம் ஆக குறைந்த செலவில் இன்றைய தேதியில் ஒரு குடிசை பெண்ணுக்கு கூட அப்படி ஒரு திருமணம் நடக்காது அந்த ரேஞ்சுக்கு மட்டும் பொருளை வாங்கிவிட்டு அடுத்து நான் திருமணம் முடிவெடுப்பேன் மெருமாளர் செல்லம்லாஹிங்க செல்லம் என்ற உலகத்திற்கு வாழ்வியலை போதித்து தந்த ஒரு வழிகாட்டியின் திருமணம் நடைபெறுகிற சூழல் இது அப்படி ஒரு எளிமை திருமணத்தை இந்த வார்க்கம் எல்லா நிலைகளிலும் சொல்லுகிறது குறிப்பாக இஸ்லாமிய சரியத்தை தங்கள் வாழ்வாக ஏற்றுக்கொண்டு வாழ்கிற முஸ்லிம் சமுதாயத்திற்கு அவர்கள் எவ்வளவு தூரம் திருமணத்தை எளிமையாக்குகிறார்களோ அவ்வளவு தூரம் அவர்களுடைய மணமக்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல அடுத்த வம்சமும் வரக்கத்தாய் வாழும் அந்த திருமணத்துக்கெல்லாம் தான் சரியான துவா பாரக் அல்லா என்பர் ஒரு மாசமாக இந்தியாவினுடைய ஊடகங்களை சில திருமணம் ஆக்கிரமித்திருக்கிறது ஐயாயிரம் கோடியிலே நடந்ததாகும் மூவாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி என்று தங்கத்தாலான கால் செருப்பில இருந்து அத்தனையும் எழுதி கொண்டே இருக்கிற நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனை பூரா ஊடகம் புறம் தள்ளிவிட்டு ஊடகத்துக்குள்ள மிகப்பெரிய மீடியா பிளாஷ் ஒரு மாசமா என்னன்னு கேட்டா ஒரு கல்யாணத்தினுடைய அத்துமீறிய செலவுகளாகவே இருப்பதை பார்க்கிறோம் நீங்க நினைக்கலாம் என்னுடைய பிள்ளை எண்ட காசு இருக்கு நான் கல்யாணம் பண்றேன் என்னுடைய காசு நான் செலவழிக்கிறேன் இது கேட்கறதுக்கு நீங்க யார் சம்பாரிச்சது நான் நான் பெற்ற புள்ள நான் கல்யாணம் பண்றதுல என்ன தப்பு என்று நினைக்கலாம் அன்றிற்குரியவர்களே இதுவெல்லாம் சமூக தீமை இது ஒரு வித்தியாசமான கருத்துருவாக்கம் பார்ப்பவன் எல்லாம் தன்னுடைய திருமணத்தை இப்படி நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிற அளவுக்கு மேம் வார்த்தையில சொல்றதுன்னா எங்கோ ஒருவன் அளவுக்கு மீறி சாப்பிட்டு வயிற்று வழியில் துடிக்கிறான் என்றால் மறுமூலையில் எங்கோ ஒருவன் சோறு இல்லாமல் பசியால் துடிக்கிறான் என்று அர்த்தம் ஒரு பக்கம் மிதமுச்சினால் எங்கோ ஒரு பக்கம் பற்றாக்குறை என்று அர்த்தம் அன் ஓவர்லோடாகி ஃபுல்லாயி ஒருத்தன் வாழ்ந்து எடுக்கிறான்னா ஒரு பருத்தை கூட இல்லாமல் ஒருவன் நைட்டை சுருட்டி கொண்டு படுத்துருக்கிறான் என்று அர்த்தம் ஆய்வு சொல்லுகிறது இந்தியாவில் முப்பது கோடி பேர் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களில் இரவு உணவு இல்லாமல் படுக்கைக்கு செல்பவர்கள் நிறைய இதெல்லாம் ஆய்வு திருமணம் என்பது அவரவர்கள் தனிப்பட்ட உரிமை அல்ல என் பணம் என் மகள் நான் செலவழிக்கிறேன் என்பதல்ல ஒரு பொது சமூகத்தில் ஏற்படுத்தப்படுகிற அவர்கள் என்ன மதமோ ஜாதியோ விட்டு விடுவோம் இஸ்லாமிய மார்க்க பார்வையில் மிதமின்றி சிரத்தை எடுத்துக்கொண்டு எதற்கு அல்ல இறைக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் முஸ்லிம் சமுதாயம் யோசிக்க வேண்டும் நபிகளாரின் வார்த்தையில் சொல்லுவதானால் உலகத்தின் மோசமான விருந்து பணக்காரர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறந்தள்ளப்படுகிற விருந்து தான் உலகத்தின் மோசமான விருந்து இன்றைக்கு நடைபெறுகிற கல்யாணங்கள்ல நூறு கோடி இருந்தா தான் இன்விடேஷனே போகுதா பணக்காரர்கள் மாத்திரம் அழைக்கப்படுகிற விருந்து என்பது அவங்களை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி ஏழைகளை தள்ளி வைக்கிற விருந்துகள் சாபத்திற்குரிய விருந்துகளாக மட்டுமல்ல நபிகிளம்பெருமானார் பெருமானார் செல்லம் முஸ்லிம் சமுதாயத்திற்குள் அப்படிப்பட்ட வரம்பு மீறிய வரங்கள் நிகழுவானால் அது மோசமான விருந்து என்கிறார் ஒரு பக்கம் மிதமிஞ்சி செய்யப்படுகிற செலவுகளை யோசிக்கிற அதே நேரம் மறுபக்கம் வயிற்று பசிக்க அண்ணாடுகிற மக்களை எல்லாம் யோசிக்க மட்டுமல்லவா இந்த கொரோனா காலம் வந்தது நிறைய நன்மையும் நடந்தது நிறைய தீமையும் நடந்தது நிறைய நாம செஞ்சிட்டு இருந்த இவாதத்தை எல்லாம் செய்ய முடியலேங்கிற தீமை கொரோனா காலத்துல நடந்தது ஆனா ரொம்ப நல்லது ஒண்ணு நடந்தது என்ன தெரியுமா இஸ்லாம் சொல்றபடி எளிமை திருமணம் நடந்தது யாரும் யாரையும் கூப்பிடல அவங்க வீட்டுக்காரங்க பத்து பேர் மட்டும் உட்கார்ந்து ரொம்ப அழகா சிம்பிளா அடிச்சு பெரிய பத்திரிகைகள் இல்லை மண்டபங்கள் இல்லை மிகப்பெரிய அளவில் டாம்பிகம் இல்லை படலோகம் இல்லை பகட்டு இல்லை பந்தா இல்லை ரொம்ப எளிமையாக இந்த கொரோனா இந்த துன்யாவுக்கு கொடுத்த பெரிய நன்மை அந்த திருமணம் அது கொரோனா அல்லாத காலத்திலேயே கூட இஸ்லாமிய திருமணம் என்பது அதுதான் அந்த எளிமை திருமணங்களில்தான் மீண்டும் மீண்டும் அந்த துவா செய்ய வேண்டும் பாரக் அல்லாஹுலக வாரக அலை ஜமா கைர் அல்லாஹ் இந்த மனமக்களுக்கு வரக்க செய்வானாக என்ற துவா எனவே எவ்வளவு தூரம் எளிமையாய் நடைபெறுகிறதோ அது ஏழைகளின் நல்லோர்களின் நம்முடைய நமக்கு செய்கிற நன்மக்களின் நாவுகளில் வரக்கூடிய துவாவும் அப்போதுதான் கிடைக்கும் அல்லாஹ் தாலா செலவழிப்பதில் மட்டுமல்ல எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் சொல்லுவது போல் நடுநிலை சமுதாயமாய் சமநிலையான மார்க்கமாய் வரம்பு மீறி செயல்படாமல் இருக்கும் நம் அனைவருக்கும் தருவனாக